எங்கள் வீட்டு ஸ்டைலில் பரங்கிக்காய் தீயல் செய்யலாம். பரங்கிக்காவை எடுத்து விதையெல்லாம் நீக்கிட்டு தோலை எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, 2 பூண்டு பல்லு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 வரமிளகாய், கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக வரமல்லி, 3 வரமிளகாய், கொஞ்சமாக தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அதை சேர்த்து வதக்கிக்கலாம். தேங்காய் வதங்கிடுச்சு. கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கிருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து தண்ணி ஊற்றி வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. 2 பூண்டு பல், கருவேப்பிலை, ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பெரிய தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு. தக்காளி வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச பரங்கிக்காவை சேர்த்துக்கலாம். அதை எண்ணெயிலே ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். பரங்கிக்காவை வதக்கியாச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக கரும்பு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். நல்லா கொதிச்சு வத்தட்டும். எங்கள் வீட்டு ஸ்டைலில் பரங்கிக்காய் தீயல் ரெடி ஆயிடுச்சு.